வானவன்கான் வானவர்க்கும் மேலானான் கான்.
வடமொழியும் தென்தமிழும் மறைகள் நான்கும் ஆனவன்கான்.
ஆனைந்தும் ஆடினான் கான்.
ஐயன்கான்.
கையில் அனல் ஏந்தி ஆடும் கானவன் கான்.
கானவனுக்கு அருள் செய்தான்கான்.
கருதுவார் இதய கமலத்து ஊறும் தேனவன் கான்.
சென்றடையா செல்வந்தான்கான்.
சிவன் அவன் கான்.
சிவபுரத்து எம் செல்வந்தானே.
நக்கன்கான் அக்கரவம் மறையில் ஆத்தநாதன் கான்.
பூதகணம் ஆட ஆடும் சொக்கன்கான்.
புக்கிரகு சூடினான் கான்.
துடியிடையாள் துணைமுலைக்கு சேர்வதாகும் பொக்கன்கான்.
பொக்கணத்த வெண்ணீற்றான் கான்.
புவனங்கள் முன்னெனுக்கும் பொருளாய் நின்ற திக்கன்கான்.
செக்கரது திகழும் மேனி சிவன் அவன் கான்.
சிவபுரத்து எம் செல்வந்தானே.
வம்மின் மலர்குழல் உமையால் மணவாளன் கான்.
மலரவன் மால் கண்பரிய மைந்தன்தான்கான்.
கம்பமதகரி பிளிர உரி செய்தோன் கான்.
கடல் நஞ்சமுண்டு இருண்ட கண்டத்தான்கான்.
அம்பர் நகர் பெருங்கோயில் அமர்கின்றான் கான்.
அயவந்தி உள்ளான்கான்.
ஐயாறன் கான்.
செம்பொன் என திகழ்கின்ற உருவத்தான்கான்.
சிவன் அவன் கான்.
செல்வந்தானே.
பித்தன்கான் தக்கந்தன் வேள்வியெல்லாம் பீடழியச் சாடி அருள் செய்த முத்தன் கான்.
முத்தியும் மாயினான்கான்.
முனிவர்க்கும் வானவர்க்கும் முதலாய் மிக்க அத்தன்கான்.
புத்தூரில் அமர்ந்தான்கான்.
அரிசில் பெருந்துறையே ஆட்சி கொண்ட சித்தன்கான்.
சித்தீச்சரத்தான்கான்.
சிவன் அவன் கான்.
சிவபுரத்து எம் செல்வந்தானே.
தூயவன்கான் நீரு துதைந்த மேனி துலங்கு பளிங்கணைய சோதியான் கான்.
தீ அவன்கான்.
தீயவுணர்புறம் செற்றான் கான்.
திருமான்கொள் செங்கை எம்பெருமான்தான்கான்.
ஆயவன்கான்.
ஆரூரில் அம்மான்தான்கான்.
அடியவர்க்கு ஆரமுதம் ஆயினான்கான்.
சேயவன்கான்.
சேமநெறி ஆயினான்கான்.
சிவன்னவன்கான் சிவபுரத்து எம் செல்வந்தானே.
பாரவன்கான் பாரதனில் பயிரானான் கான்.
பயிர் வளர்க்கும் துளியவன்கான்.
துளியில் நின்ற நீரவன்கான்.
நீர் சடைமேல் நிகழ்வித்தான்கான்.
நிலவேந்தர் பரிசாக நினைவுற்று ஓங்கும் பேரவன் கான்.
நிறையிற்று வெள்ளை பன்றி பிரியாது பல நாளும் வழிபட்டு எத்தும் சீரவன்கான்.
சீருடைய தேவர்கட்கு எல்லாம் சிவனவன்கான்.
சிவபுரத்து எம் செல்வந்தானே.
வெய்யவன்கான் வெய்ய கணல் ஏந்தினான் கான்.
வியன் கெடில வீரட்டம் மேவினான்கான்.
மெய்யவன்கான்.
பொய்யர் மனம் விரவாதவன்கான்.
வீணையோடு இசைந்து மிகுவாடல் மிக்க கையவன் கான்.
கையில் மழு எந்தினான்கான்.
காமனங்கம் பொழி விழித்த கண்ணினான் கான்.
செய்யவன்கான்.
செய்யவலை மாலுக்கு இந்த சிவனவன்கான்.
சிவபுரத்து எம் செல்வந்தானே.
கலையாரும் நூலங்கம் ஆயினான் கான்.
கலை பயிலும் கருத்தன்கான்.
திருத்தமாகி மலையாகி மறிகடல் ஏழ் சூழ்ந்து நின்ற மண்ணாகி விண்ணாகி நின்றான் தான்கான்.
தலையாய மலையெடுத்த தகவிலோனை தகர்ந்து விழ ஒரு விரலால் சாதித்து ஆண்ட சிலையாரும் மடமகள் ஓர் கூரன் நான்கா.
சிவன் அவன் காண்.
சிவபுரத்து எம் செல்வந்தானே.
அருள் தரும் சிங்காரவல்லியம்மையுடனாகிய அருள்மிகு சிவபுரநாத திருவடிகள்
போற்றி போற்றி.